Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீடுகள்லையும் நல்ல ஒரு வளர்ச்சி எங்க குடும்பத்துல இல்லை, எங்க வீட்டுல வந்து எதை நினைச்சாலும் நடக்கிறது இல்லை, தொட்டது தொடங்குறது இல்லை, எப்பவுமே ஒரு டெய்லி ஒரு பிரச்சனையை சந்திக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் உங்க வீட்டோட வாஸ்துவை நீங்க செக் பண்ணணும். இதுல பிரதானமா இருக்கக்கூடியது உங்க வீட்டோட வடகிழக்கு. அப்போ உங்க வீட்டோட வடகிழக்கு சரியா இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த வடகிழக்குல என்ன நம்ம முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல வடக்குலயும் கிழக்குலயும் ஜன்னல் இருக்கான்னு பார்க்கணும். அது எந்த திசையை பார்த்த வீடா இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த வீடா இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த வீடா இருந்தாலும் சரி, தெற்கு மேற்கு எந்த வாசலா இருந்தாலும் உங்க வீட்டோட உங்க வீட்டுல வடகிழக்குல உள்ள ரூம்ல வடக்குல ஒரு ஜன்னல், கிழக்குல ஒரு ஜன்னல் உச்சத்துல இருக்கணும். ஏன்னா அந்த வீட்டுக்கு கண்கள் அந்த ரெண்டு ஜன்னல் தான். அப்ப அந்த கண்ணுள்ள மனிதன் தான், கண் பார்வை உள்ளவர்களுக்கு தான் சரியான அவங்களோட விஷயங்களை பர்ஃபெக்டா பண்ணிக்க முடியும். அல்லது இன்னொரு நபரோட உதவியை தேடுறவங்களா இருப்பாங்க. அதனால வந்து நீங்க வந்து உங்களோட பார்வை தெளிவா இருக்கணும், உங்களோட சிந்தனைகள் சரியா இருக்கணும், உங்களோட பாதையை நீங்க கரெக்டா பார்த்து போகணும். அப்படின்னா உங்க வீட்டுல ஓபன் பண்ணக்கூடியது உங்க வீட்டோட வடக்கு கிழக்கு ஜன்னல்கள். இந்த வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நல்ல பதிவுகள், நல்ல விஷயங்கள் இந்த யூனிவர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு பார்வையில நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வீடுகளையும் வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் வச்சு ஓப்பன் பண்ணி ஓப்பன்ல இருக்கிறது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால வந்து உங்க வீட்டுல வடகிழக்கு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுங்க. வடகிழக்குல வடக்கு கிழக்குல ஜன்னல் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அடிக்கு ஒரு அடியாவது ஒரு ஓப்பன் கொடுங்க. கொடுத்துட்டு ஜன்னல் வைக்க முடியும்னா கூட அந்த இடத்துல ஒரு மெஸ், ஒரு கொசுவல் அடிச்சு அந்த வீட்டுல நீங்க குடியிருக்கும் போது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த வடக்கு கிழக்கு ஜன்னல்கள். அப்ப யாருக்கெல்லாம் இந்த பாதிப்புகள், வருமானம் இல்லை, எங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது இல்ல, எப்பவுமே ஒரு பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பசங்க வந்து சரியான ச பழக்க வழக்கங்கள்ல இல்லை, நிம்மதி இல்லை, எழுந்திரு காலையில தூங்கி எழுந்திருக்கும் போதே ஒரு பாசிட்டிவிட்டி இல்லாம எந்திரிக்கிறோம், வீட்டுல வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, திருமணம் நடக்கல அப்படின்னு எந்த விஷயம் உங்க வீட்டுல இப்ப அட் ப்ரெசன்ட் ஓடிக்கிட்டு இருந்தாலும் வடக்கு கிழக்கு ஜன்னல்களை திறங்க, ஐம்பது சதவீத ரிசல்ட் அங்கேயே கிடைச்சிரும். பிறகு ஒவ்வொரு திசைகளா நம்ம செக் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அடிப்படை வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் உங்க வீட்டுல ஒவ்வொரு எந்த திசையை பார்த்த வீடா இருந்தாலும், அது எவ்வளோ பழைய வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் நிச்சயமா அந்த இடத்துல இந்த ஜன்னல்கள் இருக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கணும். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிறைய இடங்களை கொடுத்துட்டு இருக்கு. அதனால வாய்ப்பை பயன்படுத்தும் பயன்படுத்தணும். நீங்க ஜன்னல் இல்லாதவங்க ஜன்னல் வச்சு உங்க வீட்டுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வர வரவேற்கக்கூடிய இந்த வடகிழக்கை ஓப்பன் பண்ணுங்க. சிறப்பான வாழ்க்கை வாழுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.